வேதனையான ஒரு விஷயம் என்னன்னா, முஸ்லீம் பேர் தாங்கிகள் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். இதான் இருக்கிறதுலே மிக வேதனைப்பட வேண்டிய ஒரு விஷயம். இப்போ வந்து நாளைக்கு தீபாவளி இன்னைக்கு வெடி வாங்கக்கூடிய ஆட்கள்லாம் இருப்பார்கள். என்னன்னு கேட்டா, பிள்ளைக்கு வந்து வெடி வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி இது வந்து முஸ்லீம் பெயர் தாங்கிகள் செய்கின்றார்கள் என்றால் அவங்க படைச்ச இறைவனத்தில் இதுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றார்கள். யார் வீண் விரயம் செய்கின்றார்களோ அவர்கள் ஷைத்தானுடைய சகோதரர்கள் என்று அல்லாஹ் எச்சரிக்கை விடுக்கின்றான். வீண் விரயம் செய்பவன் அல்லாஹ் நேசிக்க மாட்டான் என்று அல்லாஹ் எச்சரிக்கை விடுக்கின்றான். யாருடைய கரத்தில் இருந்தும் நாவில் இருந்தும் பிறர் பாதுகாப்பு பெறுகின்றார்களோ அவன்தான் உண்மையான முஸ்லீம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள். உன்னால நல்லது செய்ய முடிஞ்சா செய்ய, இல்லாட்டி வாயை பொத்திக்கிட்டு கையையும் வாயையும் சும்மா வச்சுக்கிட்டு சும்மா இரு என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எச்சரிக்கை விடுக்கின்றார்கள். பிரமத கலாச்சாரம் இது. பிரமத கலாச்சாரத்திற்கு ஒப்பா யார் நடக்கின்றானோ அவன் என்னை சார்ந்தவன் அல்ல, அவன் அவனை சார்ந்தவனே என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எச்சரிக்கை விடுக்கின்றார்கள். இதையெல்லாம் கவனத்துல கொண்டு நம்மளுடைய அந்த பொருளாதாரத்தை நாம செலவிடுறதுனால, இந்த போன்ற வீணான காரியங்களுக்கு செலவிடுவதனால இது குறித்து அல்லாஹ்விடத்துல மறுமையில விசாரணை உண்டு, உங்களுடைய அருட்கொடைகள் கொடுத்து நீங்கள் கேள்வி கேட்கப்படுவீர்கள் என்று அல்லாஹ்வுடைய அந்த எச்சரிக்கையை கவனத்துல கொண்டு முஸ்லிம்கள் வந்து இது போன்ற விஷயங்களை அறவே தவிர்க்க வேண்டும். அப்பதான் இது வந்து நாம பிற மத மக்களுக்கு வந்து போதனை செய்வதற்கு நாம தகுதி இருக்குன்னு அர்த்தம். அப்படி இல்லாம நம்மளே போட்டு கொளுத்தி கொண்டு இருந்தோம்னு வைங்க, அது வந்து சரியான ஒரு நடைமுறை அல்ல அப்படின்றதையும் கவனத்துல கொள்ளணும்.